வணக்கம். புதிய தலைமுறை தொலைக்காட்சியை அரசு கேபிளில் பின்னுக்கு தள்ளியிருக்கு திமுக அரசு. புதிய தலைமுறை தொலைக்காட்சிங்கிறது இன்னைக்கு ஒரு முதன்மையான ஒரு காட்சி ஊடகம். இன்னும் சொல்லப்போனால் காட்சி ஊடகங்களில் ஒரு பரிணாம வளர்ச்சியை, ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்துறதுல இந்த புதிய தலைமுறைக்கு ஒரு பங்கு உண்டு அப்படின்னா மாற்று கருத்து இருக்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு முதன்மையான ஒரு முன்னணியான ஊடகம் புதிய தலைமுறை தொலைக்காட்சி. அந்த புதிய தலைமுறை தொலைக்காட்சியவே அரசு கேபிள்லேருந்து தள்ளி விட்டுருக்கு திமுக அரசு. எதுக்காக அப்படி செஞ்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்டுச்சுல்ல, முதல்ல சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களில் வெள்ளம், கனமழை வெள்ளம், அந்த பாதிப்புகளை தொடர்ந்து தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி 4 மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகள். இந்த 4 மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளை தொடர்ச்சியாக நேரடியாக புதிய தலைமுறை தொலைக்காட்சி காட்டியதால கோபம் கொண்டு வெகுண்டெழுந்த திராவிட மாடல் அரசு பழிவாங்கும் நடவடிக்கையாக, அச்சுறுத்தும் நடவடிக்கையாக புதிய தலைமுறை தொலைக்காட்சியை அரசு கேபிள்ல பின்னுக்கு தள்ளிவிட்டுருக்கு. வெள்ள பாதிப்பை நேரடியாக காட்டினா என்னங்க பிரச்சனை அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா இங்க ஒண்ணுமே நடக்கலைங்க, பெரிய அளவில் சேதம் ஏற்படலை, திமுக அரசு மிக சிறப்பாக எல்லாத்தையும் கையாண்டுகிட்டு இருக்கு என்பது போன்ற கருத்துருவாக்கத்தை திரும்ப திரும்ப திமுக செய்து கொண்டிருக்கிறது. எல்லா பாதிப்புகளையும் எல்லா இழப்புகளையும் மூடி மறைத்துவிட்டு இந்த ஆட்சியில எந்த குறையும் இல்லை, மக்களை அப்படியே தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க என்பது போல ஒரு கட்டமைப்பை, ஊடக கட்டமைப்பை திமுக ஏற்படுத்த முனையுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா தொடர்ச்சியா பதிவு பண்ணதுதான். 4ஆம் தேதி, டிசம்பர் 4ஆம் தேதி அதி கனமழை, வெள்ளக்காடாக சென்னை மிதக்கிறது. எல்லா மக்களும் வீட்டுக்குள்ள முடங்குறாங்க, தொலைத்தொடர்பு துண்டிக்கப்படுது, இணையம் துண்டிக்கப்படுது, மின்சாரம் துண்டிக்கப்படுது. 2015 வந்த அதே நிலை 2023 வந்துருச்சு, டிசம்பர் 4ஆம் தேதி. ஆனா டிசம்பர் 5ஆம் தேதியே திமுக தரப்புல ஒரு பரப்புரை முன்வைக்கப்படுது இணையதளங்கள்ல. என்னன்னா, இயல்பு நிலை திரும்பி விட்டது, மக்கள் சராசரி வாழ்க்கைக்கு திரும்பிட்டாங்க, சென்னை மீண்டெழுந்து விட்டது என்பது போன்ற ஒரு பரப்புரை. ஏன் அப்படின்னா எந்த பாதிப்பும் இல்லைங்க, எந்த பாதிப்புமே இல்லை, எல்லாம் சரி பண்ணிட்டாங்க அப்படின்னு. அதுக்கு முன்னாடி 4ஆம் தேதிக்கு முன்னாடி நவம்பர் 29ஆம் தேதி அன்னைக்கு ஒரு கனமழை. அப்ப சென்னையில சில இடங்கள்ல தண்ணி தேங்குது. அந்த தண்ணி தேங்கக்கூடிய அந்த புகைப்படங்களை, காணொலி பதிவுகளை சமூக வலைதளங்கள்ல சிலர் பதிவேற்றம் பண்றாங்க. அப்புறம் காட்சி ஊடகங்கள், பாலிமர், நியூஸ் தமிழ் போன்ற ஊடகங்கள் அதை பதிவு பண்ணுது. அப்படி பதிவு பண்றப்ப அந்த காட்சி ஊடகங்களுக்கு அழுத்தம் கொடுத்து சமூக வலைதள கணக்குகள்லேருந்து அந்த காணொலி பதிவுகளையும் அந்த புகைப்படங்களையும் நீக்க வைக்கிறாங்க. அதை கடந்து யாராவது அந்த தண்ணி தேங்கின அந்த புகைப்படத்தையோ காணொலி பதிவையோ போட்டா இது பொய்யே, இது போலி, இது 2020 உள்ளது, 2019 உள்ளது, இல்லை இது உத்தரப்பிரதேசத்தில் உள்ளது, குஜராத்தில் உள்ளதுன்னு சொல்லி அதை மூடி மறைச்சாங்க. அப்படி நவம்பர் 29ஆம் தேதி தேங்கிய அந்த மழை வெள்ளத்தை மூடி மறைத்தவர்கள் நவம்பர் 4ஆம் தேதி ஏற்பட்ட கனமழையை மூடி மறைக்கும் விதமாக 5ஆம் தேதியே இயல்பு நிலை திரும்பிச்சுன்னாங்க. ஆனால் ஒரு 2 நாள் 3 நாளில் சந்தி சிரிச்சு போய் சென்னையில் மக்கள் படுற பாடு சமூக வலைதளங்கள் வாயிலாக வெளில வந்த பிறகு அப்புறம் என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, 2015 ஏற்பட்டது வந்து செயற்கை வெள்ளம், ஆனால் 2023 ஏற்பட்டது இயற்கை வெள்ளம். இந்த இயற்கை வெள்ளத்தை ஒன்றுமே செய்ய முடியாது. இன்னும் சொல்ல போனால் 2015 பெஞ்ச மழையை விட 2023 பெஞ்ச மழை அதிகம், அதனால ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்னு திமுக தரப்பை காப்பாற்றுவதற்கான ஒரு வேலை நடந்துச்சு. 2015 அரசு, அதிமுக அரசு முழுவதுமாக மக்களை கைவிட்டு விட்டது. ஆனால் கைவிட்ட பிறகும் கூட மக்கள் காப்பாற்றப்பட்டாங்கன்னா தன்னார்வலர்கள், பொதுமக்கள், இளைஞர்கள், naam tamilar கட்சி போன்ற ஒரு சில அரசியல் கட்சிகள், அப்புறம் இயக்கங்கள், அப்புறம் மாந்தனைய பற்றாளர்கள், இவங்க பண்ண உதவியால சென்னை மீண்டு எழுந்து வந்தது. அவங்க தான் அன்னைக்கு பொருள் கொடுத்தாங்க, அத்தியாவசியமான தேவைகளை கொடுத்தாங்க, அவங்க தான் மீட்டு கொண்டு வந்தாங்க. கேரளாவில், கர்நாடகாவில், அண்டை மாநிலங்களில் உதவி வந்துச்சு. மும்பையில் இருக்கக்கூடிய பாலியல் தொழிலாளிகள் அவங்க தன் உழைப்புலேருந்து தன் சேமிப்பிலேருந்து ஒரு தொகை எடுத்து சென்னை வெள்ளத்துக்கு அனுப்புகிற அளவுக்கு எல்லாரும் உதவி பண்ணாங்க. அந்த சமயத்தில் எந்த உதவியும் பண்ணாத அதிமுக அரசு ஸ்டிக்கரை ஓட்டுனது நமக்கு தெரியும். இந்த முறை அந்த 2015 வந்த அந்த உதவியோட ஒப்பிடுறப்ப 2023 5 விழுக்காடு கூட வரல. ஏன்னா இவங்க ரெண்டாவது நாளே பரப்பிய இயல்புநிலை திரும்பி விட்டதுங்கிற அந்த பரப்புரை தான் உதவிகள் வராம தடுத்து கெடுத்துருச்சு. இப்ப இந்த சமயத்துல இது முடிஞ்சு, இதுக்கு ஒரு கட்டுக்கதையை கட்டவிழ்த்து விட்டாங்க. அப்புறம் இயற்கை வெள்ளம், செயற்கை வெள்ளம்னாங்க. அப்புறம் 2015 தான் அது குறைவு, இது அதிகம்னாங்க. இப்படி திமுக அரசை இதுல மூடி மறைக்கி காப்பாற்ற முயற்சி பண்ணாங்க. இதுக்கு பிறகு ஒரே வாரத்தில் ஒரு 10 நாளுக்குள்ள வந்து தென் மாவட்டங்களில் வந்து மிகப்பெரிய கனமழை, ஒரு பெரிய அளவிலான மழைப்பொழிவு, அதை வந்து யாரும் மறுக்க முடியாது. அந்த மழைப்பொழிவை வந்து கணிக்கலை, வானிலை ஆய்வு மையம் கணிக்கல. வானிலை ஆய்வு மையத்தை நோக்கி திமுக அரசு குற்றஞ்சாட்ட அவங்க 21 விழுக்கா 21 சென்டிமீட்டர் வரைக்கும் தான் என்னால் கணிச்சு சொல்ல முடியும். ரெட் அலர்ட்னாலே 21 சென்டிமீட்டருக்கு மேலே தான் அர்த்தம், அதுக்கு மேலே கண்டறிஞ்சு சொல்வதற்கான தொழில்நுட்பம் இல்லைன்னு அவங்க சொல்ல மாறி மாறி லாவணி கட்சியாக போய்கிட்டு இருக்கு. இதை கடந்து அந்த கனமழைக்கு பிறகு அந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி மிகப்பெரிய பாதிப்பு. 4 மாவட்டங்களில் கன்னியாகுமரி, தென்காசி கொஞ்சம் தப்பி படைச்சிச்சு, கன்னியாகுமரி தென்காசியும். ஆனால் தூத்துக்குடியும் திருநெல்வேலியும் கடும் பாதிப்பு, கடும் பேரிடர். அப்போ மக்கள் வந்து தத்தளிச்சுன்ற வேளையில அங்கு நடந்த அந்த துயரங்களை வந்து புதிய தலைமுறை தொலைக்காட்சி வந்து காணொலி பதிவுகளாக தொடர்ச்சியாக பதிவு பண்ணுது. அப்போ தொடர்ச்சியாக பதிவு பண்ண என்ன சொல்லணும்? நீங்கள் வந்து மக்கள் சேவை உணர்வோடு மக்கள் படக்கூடிய பாடுகளை, துயரங்களை, துன்பங்களை வந்து நேரலையாக ஒளிபரப்பு பண்ணீங்க, அதுக்கு எங்களோட நன்றின்னு தான் நியாயமாக அரசு சொல்லணும். ஆனால் அரசு அவ்வாறு சொல்லாம அவங்க தொடர்ச்சியாக அந்த பாதிப்புகளை நேரலையாக ஒளிபரப்பு பண்ணாங்கிறதுனால அப்ப அங்க நடந்தது எல்லாத்தையும் மூடி மறைக்க துணை போகாம அங்கு நடந்த கஷ்டங்களை வெளிக்கொணர்ந்ததால திமுக அரசு பழிவாங்கும் விதமாக இந்த புதிய தலைமுறை தொலைக்காட்சியை அரசு கேபிள்ல பின்னுக்கு தள்ளி விட்டுருக்கு. பொதுவாக அங்க பேசுவாங்கல்ல, கருத்து சுதந்திரம், சமூக நீதி, ஊடக ஜனநாயகம், இதெல்லாமே வெறும் உருட்டுகள் தான், வெறும் புரட்டுகள் தான். திமுகவோட உண்மையான முகம் இதுதான். அங்க வந்து பாஜக வந்து ஒரு அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டா, பத்திரிகையாளர்களை கைது பண்ணா, இல்ல பத்திரிகையாளர் மீது வழக்கு போட்டா, ஏதாவது அத்துமீறல் அடாவடித்தனங்களை பண்ணா உடனே பொங்குவாங்க. எப்படி செய்யலாம், ஊடக ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கலாமா, கருத்து சுதந்திரத்தோட குரல்வளையை நெரிக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. ஆனா இங்க எல்லா வேலையும் செய்வாங்க. இப்ப இதை நம்ம இதை மட்டும் பேச வேண்டியதில்லை, கூடுதலாக கூட பேசலாம். என்னன்னா, ஈரோடு கிழக்குல வந்து பணம் கொடுத்தாங்க, பரிசு பொருள் கொடுத்தாங்க. அப்புறம் மக்களை வந்து ஆட்டு மாட்டு மந்தை கூட்டம் போல பட்டிகளை அடைச்சு வச்சு ஒரு நாள் முழுக்க அடைச்சு வச்சு தலைக்கு விலை பேசினாங்க. ஒரு நாள் முழுக்க நீங்க உட்காந்தீங்கன்னா 2000 ரூபா 4000 ரூபான்னு தலைக்கு விலை பேசினாங்க. பணத்தெல்லாம் வாரி இறைச்சாங்க. அதுக்கு முன்னாடி ஊடகங்கள் கூட வைட்டமின் பா பாயும் அப்படின்னு இலைமறை காயாக, வைட்டமின் பான்னா பணம் அப்படின்னு இலைமறையா காயாக சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த ஈரோடு கிழக்குக்கு பிறகாக எது வெல்லும், பரப்புரையா பணமானு வெளிப்படையாக ஊடகங்கள் சொல்லுகிற அளவுக்கு பணம் பாதாள வரைக்கும் நாங்க அது கடைக்கோடி வரைக்கும் ஈரோடு கிழக்குல பாஞ்சிருச்சு. அந்த சமயத்துல நியூஸ் தமிழ் தொலைக்காட்சி வந்து அந்த பட்டிகளில் வந்து மக்களை அடைச்சு வச்சிருக்கிறத வந்து படம் பிடிச்சு போடுறாங்க. அந்த சமயத்துல எடப்பாடி பழனிசாமி வந்து போற போக்கில் பேசிட்டார். அதாவது ஆட்டு மாட்டு மந்தை போல பட்டிகளை அடைச்சு வச்சிருக்கல, நீ ஆம்பளையா இருந்தா திறந்து விடு அப்படின்னு பேசிட்டாரு. இவங்க விவரமா எடப்பாடி பழனிசாமி பேசுறதுல ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு உண்மை இருக்கு. மக்களை அடைச்சு வச்சிருக்காங்கிறது உண்மை. அந்த இதுல மொத பாதியை துண்டிச்சுட்டு மக்களை அடைச்சு வச்சிருக்கல, நீ ஆம்பளையா இருந்தா விடுங்கிறதுல மொத பாதியை துண்டிச்சுட்டு ஆம்பளையா இருந்தா விடுங்கனார்ல, அந்த ஆம்பளையாக எடுத்துக்கிட்டாங்க. அப்ப ஆம்பளையா இருந்தா தான் பண்ண முடியுமா, பொம்பளையா இருந்தா பண்ண முடியாதா? இது ஆணாதிக்கத்தின் வெளிப்பாடுன்னு சம்பந்தமே இல்லாம வேற ஒன்றை போட்டு உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஆம்பளையாங்க கேட்கிற அந்த மொழி நடையில நமக்கு உடன்பாடு இல்லை தான். ஆனா இங்க மையப்பொருள் மக்களை அடைத்து வைத்திருப்பது. ஆனா அதை விட்டுட்டு இவங்க மடைமாற்றம் பண்ணி சம்பந்தமே இல்லாம ஒன்று பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சமயத்துல நியூஸ் தமிழ் தொலைக்காட்சி வந்து அடைச்சு வச்சிருக்கிறதையும் காசு கொடுக்கறதையும் படம் பிடிச்சு போட்டுது. அப்படி படம் பிடிச்சு போடுறப்ப நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியை சேர்ந்த ஊடகவியலாளர் தாக்கப்படுறாரு. தாக்கப்பட்டப்ப திமுக என்ன பண்ணுச்சு? அந்த நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியை அரசு கேபிள் நீக்கிற வேலையை கனகச்சிதமாக செஞ்சது. அதிமுக என்ன பண்ணுது? ஆர்கே நகர் இடைத்தேர்தல், அதுல காவிரி தொலைக்காட்சி அன்னைக்கு தொலைக்காட்சி இருந்துச்சு. அதுல ஆர்கே நகர டிடிவி தினகரன் வந்து முந்திராரு, எடப்பாடி பழனிசாமியை முந்திராரு, அதிமுக முந்திராருன்னு ஒரு கருத்து கணிப்பை வெளியிடுது. அந்த கருத்து கணிப்பை வெளியிட்டதுக்காக அரசு கேபிளை விட்டு உடனடியாக நீக்கம் பண்றாங்க அதிமுக ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமி அரசு. அன்னைக்கு பண்றாங்கன்னா அவங்களுக்கு எந்த சமூக நீதியோ கருத்து சுதந்திரமோ ஊடக ஜனநாயகமோ அதை பத்தி எந்த கவலையும் இல்லை, நம்மளால சொல்ல முடியும், உறுதியாக சொல்ல முடியும். ஆனா திமுக கருத்து சுதந்திரத்தோட பாதுகாவலன்னு சொல்லிக்கும். ஆனா திமுகவும் இது போன்ற அயோக்கியத்தனங்களை வெளிப்படையாக செய்து கொண்டிருக்கிறதா உண்மை. நான் வந்து தொலைக்காட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். பார்க்குறப்ப இந்த ஆளுநர் விவகாரம்னு நினைக்கிறேன், ஆளுநர் விவகாரம் பேசு பொருளாகிட்டு இருக்கு. ஐயா ஸ்டாலினும் ஐயா எடப்பாடி பழனிசாமி மாறி மாறி தர்க்கம் பண்றாங்க, மாறி மாறி சட்டசபையில் விவாதம் பண்றாங்க. அது தொலைக்காட்சியில் நேரலையாக ஒளிபரப்பு செய்யப்படுது. நான் உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அப்போ எடப்பாடி பழனிசாமி இந்த ஆளுநர் விஷயத்தை விட்டுட்டு அடுத்தது திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அப்படின்னு ஆரம்பிக்கிறார். என்னன்னா அந்த விவசாயிகள் மீது அந்த குண்ட சட்டம் போடப்பட்டுச்சுல மேல்மா விவசாயிகள் மேலே இந்த சிப்காட் விரிவாக்கத்துக்கு எதிரான போராட்டத்தின் போது, அது குறித்து பேசுவதற்காக திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு ஆரம்பிக்காருங்க. டப்புன்னு பார்த்தா ஒளிபரப்பு துண்டிக்கப்படுது. துண்டிக்கப்பட்டு வேற ஏதாவது செய்தி போகுது. சரி, இந்த தொலைக்காட்சி தான் வருது, மற்ற தொலைக்காட்சின்னு பார்த்தா எல்லாத்தையும் நேரலை போட்ட எல்லா தொலைக்காட்சியிலுமே அந்த செய்தி விட்டுட்டு அடுத்த செய்திக்கு போறாங்க. ஏன்னா சட்டமன்ற நிகழ்வு நேரலை வந்து இந்த விவசாயிகள் மீது குண்ட சட்டம் பாய்ச்சப்படுறதை பத்தி பேசின உடனே உடனடியாக துண்டிக்கப்படுது. எவ்வளவு பெரிய ஊடக ஜனநாயகம், எவ்வளவு பெரிய கருத்து சுதந்திரம். அதிமுக என்ன பண்ணுச்சோ அதைத்தான் திமுக செய்து கொண்டிருக்கு. அதனால இப்ப புதிய தலைமுறை தொலைக்காட்சிக்கு இப்படிப்பட்ட நெருக்கடியை தர்றாங்க. சமூக வலைதள பக்கங்கள்ல வந்து கடுமையா அரசை சாடி எழுந்தா வழக்கு போடுவாங்க, அச்சுறுத்துவாங்க, எல்லா வேலையும் செய்வாங்க. இப்ப நம்ம இந்த தேர்தலின் போது கூட, தேர்தலை போது இல்லை, இந்த வெள்ளத்தின் போது கூட நம்ம பார்த்தோம். சபீர் அகமதுங்கிற ஒரு பத்திரிகையாளர் அவர் நடந்த உண்மையை எடுத்து சொன்னதுக்காக அவர் என்ன பண்றாங்க அப்படின்னா கொலை மிரட்டல் வர்றாங்க. நீ எல்லாம் நடமாடுவியா, பரதேசி நாய், புறம்போக்கு, உன் நடமாட விட மாட்டோம் அப்படின்னு இந்த சவால் விடுறது, இந்த அச்சுறுத்தலை விடுப்பது யாருன்னு பார்த்தா திமுகவை சேர்ந்த RS பாரதியின் மகன். அந்த புண்ணியவான் தான் இந்த வெளிப்படையான அச்சுறுத்தலை மிரட்டலை சபீர் அகமதுங்கிற இந்த பத்திரிகையாளர் விடுறாரு. இதே சபீர் அகமது வந்து அன்புமணி ராமதாஸ் நோக்கி கடும் கேள்விகளை முன் வச்சப்ப, Annamalai நோக்கி கேள்விகளை முன் வச்சப்ப இந்த சபீர் அகமதை கொண்டாடினாங்க இதே திமுக தரப்பு. ஆனா அதே சபீர் அகமது நீங்க திமுக அரசு குறித்தான விமர்சனத்தை வச்ச உடனே திமுக அரசோட நிர்வாக குளறுபடிகளை, நிர்வாக சீர்கேட்டை அம்பலப்படுத்த உடனே அவரை வந்து நடமாட விடக்கூடாதுங்கிற அளவுக்கு கொலை மிரட்டல் விடுறாங்கன்னா இது எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்படி கொலை மிரட்டல விட்ட பிறகும் கூட அந்த RS Bharathi மகன் மீது சட்டபூர்வமாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்னன்னா ஒண்ணுமே இல்லை. சட்டபூர்வமா எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா அவர் யாருன்னா ஒரு அரசு மருத்துவர், ஓமந்தூரார் மருத்துவமனையில அரசு மருத்துவர். அரசு பணியில் இருந்தா அரசியல் கருத்துக்கள் பதிவிடவே முடியாது. ஆனா இவர் அரசியல் சார்பாக இயங்குறாரு. அது மட்டும் இல்லாம அத்துமீறி அச்சுறுத்தல் விடுக்கிறாரு, கொலை மிரட்டல் விடுறாரு. ஆனா இந்த அரசு கைகட்டி வாய் மூடி மௌனமா இருக்குது. குறைந்தபட்சமா அவரை கண்டிக்கிறன்னு கூட பதிவு பண்ணல. கேட்டா இவங்க சொல்லுவாங்க, நாங்க வந்து கருத்து சுதந்திரத்தை பாதுகாக்கிறோம், நாங்க தான் ஊடகத்தை கட்டி காப்பாத்துறோம் அப்படின்னு. இப்ப கடைசியா ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு வந்த கதையாக puthiya thalaimurai தொலைக்காட்சியை கடிக்க தொடங்கிட்டாங்க. அதுல அரசு கேபிளை விட்டு நீக்கிட்டாங்க. இந்த கீழ்நிலையில வந்து சமூக வலைதளங்களில் யாராவது பேசுனாங்கன்னா அவங்கள திமுக ஹைனாக்கள் கடிச்சு கொதறும். மேல்நிலையில ஊடகங்கள் பேசுது அப்படின்னா அரசே அரசு கேபிளை விட்டு நீக்கும். கேட்டா இவங்க சொல்லுவாங்க பத்திரிகை சுதந்திரம்னு. அப்ப நாம புரிஞ்சுக்க வேண்டியது ஒன்னே ஒன்று தான். ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய காட்சி ஊடகங்கள் திமுகவோட ஒரு அனுசரணையான போக்கோடு தான் இருக்குது. ஒரு மிதமான போக்கை தான் திமுக மீது கையாளுது. அதிமுக ஆட்சி காலத்துல காட்டிய அறச்சிற்றத்துல 5 விழுக்காடு கூட காட்ட மறுக்குது. இது ஒரு பக்கம். எங்கேயாவது தட்டு தவறி ஏதாவது ஒரு இடத்துல இந்த அரசோட குளறுபடியில எடுத்து காட்டிட்டா உடனடியா அவங்க மேல வந்து இது போன்ற அடக்குமுறையும் எதேச்சதிகார போக்கும் பாயும்னா இது என்னன்னு சொல்றது? அதாவது puthiya thalaimurai வந்து மற்ற செய்திகளை பதிவிட முடியும், ஆனா இதை வந்து அவங்க வெளிப்படையாக சொல்ல முடியாது. அவங்க ஒரு ஊடகம் அப்படின்னு சொன்னாலும் அடிப்படையில் அவங்க ஒரு நிறுவனம். அந்த நிறுவனமாக இயங்குறப்ப அந்த நிறுவனத்துக்கு அரசின் சார்பில் அச்சுறுத்தலும் மிரட்டலும் அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் அழுத்தமும் நெருக்கடியும் வரத்தான் செய்யும். அப்படி கொடுக்கப்பட்ட ஒரு நெருக்கடி தான் அரசு கேபிள்லேருந்து விண் தொலைக்காட்சிக்கு பின்னாடி தள்ளிவிட்டது. அப்ப மக்கள் திமுகவை புரிஞ்சுக்கணும். பாசிசங்கிறது பாஜக பண்றது மட்டும் இல்லை, திமுக பண்றதும் தான். அதனால நாட்டு மக்கள் உணர்ந்து தெளிந்து கொள்ளணும்.